ஒரு காரியம் டிலே ஆகுது, இல்லை பரவாயில்ல ஆண்டவர் செய்வார் எனக்கு அப்படின்னு நம்புறீங்களா? நீங்கள் உங்கள் சொந்த நடவடிக்கையில் இறங்க மாட்டீங்க. ஸோ நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கையில் எல்லாமே ஒரு மாதிரி போவோம். ஆனால் நம்ம அடுத்த கட்டத்துக்கு ஒரு இடத்துக்கு போகும்போது அது கொஞ்சம் சீரியஸ் ஆகும். எல்லா இடத்துலையும் அப்படி தான். நீங்கள் மொதல் வேலை வைக்கலாம் போகும்போது பாஸ் வந்து ரிலாக்ஸ், ஓகே அதை செய் இதை செய், ஓகே சிஞ்சா சிஞ்சா. இப்போ மொதல் கூட நான் சொன்னால படுத்துட்டாங்க. சரி பாஸ் வந்தார், சொன்னார், ஓகே தூக்கம் பத்தலையா, இல்லை வீட்டில் ஏதோ பிரச்சனையா, அவன் தூக்கம் பத்தலையா, பரவாயில்ல, இப்படிலாம் ஒரு நாள் லீவு போட்டு கூட போய் லீவும் போட்டு பாருங்க, லீவும் போட்டு பாஸ் லீவும் கொடுத்து அந்த லீவுக்கு சம்பளமாக கொடுத்துருக்கிறாரு. பரவாயில்ல நீ லீவ் எடுத்து போய் ரெஸ்ட் பண்ணு, பரவாயில்ல I pay you, அந்த நாள் சம்பளத்தையும் நான் உனக்கு கொடுப்பேன். அதெல்லாம் முடிஞ்சும் மறுபடியும் மேடம் கை விடு அப்படின்னா எவ்வளோ நாளைக்கு அவர் பொறுத்துக்குவார்? எவ்வளோ நாளைக்கு பொறுத்துக்குவார்? அதோட அடுத்து என்ன செய்வார்? அடுத்து என்ன செய்வார்? அந்த நம்பிக்கை சரியும் பொழுது என்ன செய்வார்? சிசி கேமராவை போடுவார். ஆஃபீஸில் சிசி கேமராவை போடுவார். அப்புறம் அங்கேருந்து அவர் ஃபோனில் பார்த்துக்குவார். ஓ மேடம் ஒவ்வொரு நாளும் இவ்வளோ நேரம் ஆழ்ந்த நித்திரை, ஆழ்ந்த நித்திரை எத்தனை மணி நேரம், இத்தனை மணிக்குலேருந்து இத்தனை மணி வரைக்கும் அது ரெக்கார்டிங்கில் இருக்கும் பாருங்கள். அங்கே எத்தனை மணிக்கு படுத்து தூங்க ஆரம்பித்தாங்க, எத்தனை மணிக்கு எந்திரிச்சாங்க, எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி ஒரு நாளைக்கு கொண்டு வந்துச்சு. Okay, you come to my office, letter கொடுப்பாரு, you are fired, done. அப்போ பாஸ் எவ்வளோ நாளைக்கு பொறுத்துவார்? அந்த மாதிரி தான் நம்முடைய நம்பிக்கை விசுவாசத்தின் அடிப்படையில் தேவன் மேலே இருக்கும்போது அது செல்லும். அதுக்கு எந்த ஒரு சரிவு, அது டேமேஜ் ஆகிறதுக்கு, அது உடைந்து போகிறதுக்கு ஒரு காரியம் வரும்போது அது தேவன் சகித்து கொள்ள மாட்டார். I'm talking about trust, faith. Yeah, faith on the basis of trust. நீங்கள் எவ்வளவா தேவனை நம்புறீங்க? எல்லா காரியத்திலும் தேவனை நம்புறீங்களா? ஒரு காரியம் டிலே ஆகுது, இல்லை பரவாயில்ல ஆண்டவர் செய்வார் எனக்கு அப்படின்னு நம்புறீங்களா? நீங்கள் உங்கள் சொந்த நடவடிக்கையில் இறங்க மாட்டீங்க.
சரியா? சில நேரம் நம்மளாவே காரியங்களை ஒவ்வொரா நம்புவோம். அவர் சொல்லியிருக்கவே மாட்டார், நம்மளாவே கூட நம்பிடுவோம். அது ஜாடி ஆகாதா, அப்புறம் நம்ம ஓடுவோம். அங்கே யார் எனக்கு புரியுதான்னு சொன்னேன். So your trust on God is very very important in the form of faith. விசுவாசத்தின் அடிப்படையில், விசுவாசம் என்ற அந்த அடிப்படையில் உங்களுடைய தேவ நம்பிக்கை மிக மிக அவசியம். Amen.